Welcome to Hewin's Vlog. இது இந்த வீடியோ வந்து இந்தியாவிலேயே ரொம்ப ரேரான காட்டு விலங்குகள். இது ஒரு பார்ட் ஒன் பார்த்துருக்கோம். இது பார்ட் அது பார்க்காதவங்க போய்ட்டு பார்த்துங்க. இது பார்ட் டூ. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்க மறைந்து இருக்க காட்டு பூனை இனத்தில் இருக்க ஒரு விலங்கு புனுகு பூனை. இந்த பிக்சரை பாருங்க. இது பார்க்குறதுக்கு பூனை மாதிரியே இருக்குது, எலி மாதிரி இருக்குது. இருந்தாலும் புனுகு பூனைன்னு பேர் வச்சுருக்காங்க. ஏன்? இது வந்து பனை மரத்தில் இது வந்து பனை மரத்தில் இருக்க பழங்களை மட்டும்தான் சாப்பிடுமா. சில நேரம் அப்படி சாப்பிடுவோம். அதுவும் இல்லாமல் இது வந்து காற்றுக்கிட்ட இருக்கிற வீடு, சில நேரம் காற்றுக்கிட்ட இருக்கிற வீட்டில் பார்க்கலாம், வீட்டு கூரையில் பார்க்கலாம். இதையும் கேமரா வச்சு தான் பார்த்துப்பாங்களாம். எப்பவும் பார்த்த மாதிரி தான் இதுவும் நைட்டு மட்டும் தான் வருமா. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது தேவாங்கு. இது கை காலில் ஒல்லியாக இருக்குது, கண்ணு மட்டும் பெருசாக இருக்குது. வந்து இது கண் வந்து பெருசாக இருக்கும்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி இதோட கண்ணும் ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த இது வந்து காட்டில் இருக்க பல்லி, பூரா, பறவையோட முட்டை, இதெல்லாம் தான் பூச்சி, இதெல்லாம் தான் சாப்பிடும். அதுவும் இல்லாமல் இது வந்து காட்டில் இருக்க புதரு இதுக்குள்ளே தான் இருக்கும். சில நேரம் காட்டில் இருக்க இலைகளை கூட சாப்பிடும். அதுவும் இல்லாமல் இது வந்து மர உச்சியில் தான் எப்போவுமே இருக்குமா. ஏதாவது விலங்கு இதை தாக்க வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு செகண்டில் மர உச்சிக்கு ஏறி போயிருமா. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது காட்டு பூனை இனமான கராக்கல். கராக்கல் அப்படின்னா கருப்பு காடு, கருப்பாக இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இது ஒரு காது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து காது வந்து கருப்பு கலரில் இருக்கும். அதனால இது கராக்கல்னு பேர். இது காது நீளமாக இருக்கும். இதுக்கு வந்து பெரிய பெரிய பல்லுலாம் இருக்குது. இது வந்து பறவைகளெல்லாம் சாப்பிடும். பறவை பறந்துருக்கும் போதே மூணு மீட்டர் உயரத்துக்கு குதிச்சு போய் சாப்பிடும். இதோட காலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால இது வந்து மூணு மீட்டருக்கு குதிச்சு போய் பறவைகள் சாப்பிடும். இது வந்து இதோட இனங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே வருது. இது வந்து இதோட முடி வந்து கோல்டன் கலரில் இருக்கும்.